الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبي الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் Allah வுக்கு அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து உத்தமர்களாக அடைந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள் அனைவரும் மீதும் என்றென்றும் சாந்தியும் சலாமும் கூறியவனாக. அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, வல்லவன் Allah மீண்டும் ஒரு முறை இந்த புனிதமான முபாரக்கான பரக்கத் செய்யப்பட்ட சங்கையான அற்புதமான விலை மதிக்க முடியாத வாய் வார்த்தைகளால் வர்ணித்து முடிக்க முடியாத அளவு பொக்கிஷங்களையும் பாக்கியங்களையும் நிறைந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை Allah இந்த வருடம் எங்களுக்கு அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை நசீபாக்கியிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட விடயம்தான், ரஜபுடைய மாதம் ஆரம்பித்து விட்டால் Rasoolallah, சஹாபாக்கள், முன்னோர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை விளங்கின மாதிரி பேசுகின்ற நானும் கேட்குகின்ற நீங்கள் எப்படி என்று தெரியாது. சரியாக ரமலானுக்குள் உள்ள பாக்கியத்தை விளங்கவில்லை. இந்த ரஜபுடைய மாதம் ஆரம்பித்து விட்டால் ஒரு Dhua ஓதுவோம். பள்ளிவாயிலில் இமாம் அவர்கள் ஓதுவார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். இறைவா, இரண்டே இரண்டு மாதங்கள் இருக்கிறது, ஏழு மாதத்தை கடந்து விட்டோம், கடத்தி விட்டோம், அறுபது நாட்கள் மாத்திரம் இருக்கிறது. யா Allah, இந்த இரண்டு மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. அடுத்து வரக்கூடிய புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை மட்டும் நசீபாக்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Dhua கேட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி கட்டம் ஹிஜ்ரி பதினொன்று ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை லுஹாவுடைய நேரம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வானவர் கோமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் Allah வுடைய அரிசிலே இருந்து இந்த விண்ணுலகத்துக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவுக்குள்ளே சலாத்தை கொண்டு நுழைகிறார்கள். நுழைந்து ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமாட்டிலே நின்று கொண்டு, யா Rasoolallah, வெளியே ஒருவர் வந்திருக்கிறார், அனுமதி கேட்கிறார், யா Rasoolallah, என்ன செய்ய? உங்களுடைய அனுமதியில் அவருக்கு அனுமதி இருக்கிறது, நீங்கள் அனுமதி கொடுக்காவிட்டால் உங்கள் வீட்டு வாசல் காலடி வைக்க முடியாது, அவருக்கு ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரீல் யார் வந்திருக்கிறார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யாரும் இல்லை, மலக்குல் மௌத் இருக்கிறார், இஸ்ராயில். யா Rasoolallah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரச் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா Rasoolallah, நன்றாக யோசித்து சொல்லுங்கள், உங்களுக்கு மட்டும் இது ஸ்பெஷல் சான்ஸ், இதற்கு முன்னால் யாருக்கும் கொடுக்கப்படவும் இல்லை, கியாமம் வரைக்கும் யாருக்கும் கொடுக்கப்படவும் மாட்டாது, உங்களுக்கு இது தனி சான்ஸ், நன்றாக யோசித்து செல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரச் சொல்லுங்கள். வந்தார்கள். மலக்குல் மௌத் தலையை குனிந்தவாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் மாட்டிலே வந்து, யா Rasoolallah, Allah விடத்திலே இருந்து வந்திருக்கிறேன், இரண்டு ஆப்ஷனோடு நான் வந்திருக்கிறேன். முதலாவது ஆப்ஷன், நீங்கள் உங்களுடைய தாயுடைய கருவறைக்குள் இருந்த நேரத்தில் நான்கு மாதம் முடிகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கென்று Allah எழுதுகின்ற அஜல் முடிவு முடிகின்ற கட்டம் இது. இரண்டாவது ஆப்ஷன், யா Rasoolallah, இதுவும் Allah வுடைய கட்டளை, இதற்கு பின்னால் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ அவகாசம் எடுக்க முடியுமோ எடுத்துக் கொள்ளலாம், நீங்கள் எதை முடிவு செய்கின்றீர்களோ அதற்கு கட்டுப்பட Allah எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து, இந்த உலகத்தினுடைய அற்பமான சொற்பமான முடிந்து போகக்கூடிய அழிந்து போகக்கூடிய ரசூலுல்லாஹுடைய பார்வையில் செத்த கழுதைக்கு கூட பெருமதி இல்லாத, ரப்புடைய பார்வைக்கு ஒரு கொசுவுடைய இறக்கைக்கு கூட பெருமதி இல்லாத நோய்களும் பலாய் முசீபத்துகளும் தரித்திரியங்களும் அழிவுகளும் அட்டூழியங்களும் அழிச்சாட்டியங்களும் நிறைந்த இந்த உலகத்துடைய வாழ்க்கை எனக்கு பிச்சையாக தரப்போகிறீரா? மலக்குல் மௌத் இஃப் அல் மா துஅமர், உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, உங்களுக்கு என்ன ஏவப்பட்டுச்சோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். என்னுடைய தாயின் கருவறைக்குள் நிர்ணயித்த அஜல் எனக்கு போதும், என்னுடைய ரூஹை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, இந்த கட்டம் இருக்கிறதே சக்கராத்திலே, எனக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கை வேணாம் என்று சொன்ன ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய பிறை தென்பட்டு விட்டால் Allah விடத்திலே வாழ்க்கை பிச்சை கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான், ரஜபுலையும் ஷஅபானிலையும் யா Allah என்னை மரணித்து விடாதே, எந்த மாதத்திலே எனக்கு பரக்கத் செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்றால் எப்படிப்பட்ட மாதம் இந்த புனிதமான ரமலானுடைய மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கின மாதிரி இந்த மாதத்தை நானும் நீங்களும் சரியாக விளங்கியவில்லை சகோதரர்களே. இதற்குள் இருக்கும் தாற்பயத்தை நாங்களும் நானும் நீங்களும் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால், விளங்கி கொண்டோம் என்றால், இந்த மாதத்தில் ஒரு செகண்டை கூட நாம் வீணாக்க மாட்டோம். அவ்வளவு அற்புதமான இந்த மாதம் எங்களை சுவர்க்கவாதியாக ஆக்குவதற்கென்றே மட்டும் கொடுக்கப்பட்ட புனிதமான குர்ஆனுடைய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் என்ற வார்த்தையை மட்டும் அதனுடைய சிறப்பை இரண்டாவது எடுப்போம், அதற்குள் இருக்கின்ற பாக்கியத்தை இரண்டாவதாக வைப்போம். ரமலான் என்கின்ற வார்த்தை இதற்குரிய அர்த்தம் அகராதியில் டிக்ஷனரியில் எழுதுகிறார்கள். ஒருத்தன் வீட்டை கூட்டி அல்லது முற்றத்தை கூட்டி அதனுடைய குப்பைகள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து அதை எரித்து சாம்பலாக்குகிறானே, இவனுக்கு தான் ரமலான் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. ரமலான் என்றால் என்ன? பதினொரு மாத காலமாக பாவத்திலேயும் அழிச்சாட்டியத்திலேயும் அறியாமையிலும் மூழ்கி கிடந்த மனிதன் ரமலானுடைய தலைப்பிறையை கண்டதற்கு பின்னால் தராவீஹ் தொழுகையிலிருந்து, தஹஜ்ஜத் தொழுகையிலிருந்து, இஃப்தாருடைய நேரத்திலிருந்து படைத்த ரப்புல் ஆலமீன் Allah விடத்திலே இரு கரம் ஏந்தி Allah விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் பதினொரு மாதம் அல்ல, ஆயிரம் ஆண்டுகள் மாதங்கள் வாழ்ந்தாலும் ஒட்டுமொத்தமான பாவங்களை ஒன்று சேர்த்து எரித்து சாம்பலாக்கக்கூடிய மாதம் புனிதமான ரமலானுடைய மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, சாதாரணமல்ல. நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஹதீஸிலே, அவ்வலுஹு ரஹ்மா வ அவ்சதுஹு மக்ஃபிரா வ ஆஹிருஹு இத்கும் மினன் நார். ரமலானுடைய மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாக பிரித்தார்கள். முதலாவது பத்து, ஆரம்ப பத்து ரஹ்மத்தாகவும், இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தாகவும், மூன்றாவது பத்து நரக விடுதலையாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் பிரித்து, இந்த மூன்றும் எங்களை சுவர்க்கத்துக்கு வழியாக சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்குவதற்கு மட்டுமே. அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது ரஹ்மத்துடைய பத்து. உலமாக்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள். ஏன் Allah முதலாவது பத்தை ரஹ்மத்தாகவும், இரண்டாவது பத்தை மன்னிப்பு மக்ஃபிரத்தாகவும், மூன்றாவது பத்தை அழ்த்துக்கும் மினன்னார் நரக விடுதலையாகவும் ஏன் Allah தர்தீபை வைத்தான் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். மற்ற இரண்டும் கிடைத்தாலும், Allah உடைய மக்ஃபிரத்தும் இத்கும் மினன்னாரும் கிடைத்தாலும் Allah உடைய ரஹ்மத் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அது நபியாக இருந்தாலும் சரி, அவருக்கு சுவர்க்கம் ஹராம் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இரண்டாவது விளக்கம் சொல்கிறார்கள். இந்த இரண்டும் கிடைக்க வேண்டும் என்றால், மக்ஃபிரத்தும் இத்கும் மினன்னாரும் கிடைக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றுதான் மனிதன் செய்யும் அமல்கள் அல்ல, மனிதன் தொழுகின்ற தொழுகை அல்ல, அவன் செய்கின்ற ஹஜ் உம்ரா அல்ல. அவன் கோடிக்கணக்கான அமல்களை செய்தாலும் படைத்த ரப்புடைய பார்வையில் தூசுக்கும் பெறாது. Allah எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு நிஅமத்துக்கு ஈடாகாது. சகோதரர்களே, தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் போதே ரஹமத். நானும் நீங்களும் மனிதனாக பிறந்தோம் என்றால் Allah உடைய ரஹ்மத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. சகோதரர்களே, நவீன விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சியில் சொல்கிறது, சூரத்துல் முஃமினூன் Allah உடைய படைபலத்தை பற்றி Allah பேசுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன் என்று ஆரம்பிக்கின்ற சூறாவிலே Allah படைபலத்தை பற்றி கூறுகின்றான். வலகத் ஹலக்னல் இன்சான மின் சுலாலத்தின் மின் தீன் ثم جعلناه نطفة في قرار مكين.
ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ஏழு கட்டத்தை பேசுகிறான் Allah குர்ஆனிலே. மனிதன் படைத்த கட்டம், முதலாவது மண், இரண்டாவது விந்து துளி, அந்த விந்து துளியை இரட்ட மூணாவதாக இரத்த கட்டி, நாலாவதாக அந்த இரத்த கட்டியிலிருந்து சதை பிண்டமாக, ஐந்தாவதாக சதை பிண்டத்திலிருந்து எலும்புகளை உண்டாக்கி, ஆறாவதாக அந்த எலும்புகளுக்கு மேலால் சதையை உருவாக்கி, ஏழாவது சும்ம அன்ஷஅனாஹு ஹல்கன் ஆகர், வேறு ஒரு வித்தியாசமான படைப்பாக மனிதனை நாம் படைத்து முடிக்கிறோம் என்று Allah பேசுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆராய்ச்சியாளர்களில் போன் பீன் எனும் சிசு ஆராய்ச்சியாளர், கரு கரு ஆராய்ச்சியாளர் ஐந்து படைப்பை தாயினுடைய கருவறைக்குள் வளருகின்ற ஐந்து படைப்பை எடுத்து ஆராய்ச்சி செய்கின்றார். ஆமை, தவளை, பறவை, வாயினால் சொல்ல முடியாத அருவருப்பான ஒரு மிருகம் ஹின்சீர், ஐந்தாவது மனிதன். இந்த ஐந்து படைப்புகளையும் எடுத்து அவர் ஆராய்ச்சி செய்கின்றார். மூன்று கட்டமாக அந்த ஆராய்ச்சியிலே அவர் பிரிக்கின்றார். முதலாவது கட்டம் எழுதுகிறார், எது மனிதன், எது ஆமை, எது தவளை, எது ஹின்சீர் என்று யாருக்கும் பிரிக்க முடியாது Allah வை தவிர. இரண்டாவது கட்ட முடிவு, இதிலும் யாருக்கும் தெரியாது. மூணாவது கட்ட முடிவு, அவருடைய ஆராய்ச்சியின் கடைசி வரைக்கும் மனிதனுடன் போட்டி போட்டு வளர்கின்ற ஒரு படைப்பு தாயினுடைய கருவறைக்குள் இருக்கும் என்றால் அது ஹின்சீர் என்று என்ற மிருகம்தான். சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த ஆராய்ச்சியாளர் எழுதுகிறார் தொடர்ந்து, மனிதன் தவளையா, மனிதன் பறவையா, மனிதன் ஆமையா, மனிதன் ஹின்சீரா என்று தாயுடைய கருவறைக்குள்ளே கடைசி வரைக்கும் போட்டி போட்டுக் கொண்டு வளர்கின்ற படைப்பு இருக்கும் என்றால் அது ஹின்சீர் என்று எழுதுகின்றார். இதனால் தான் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், ஏழாவது கட்டத்தை Allah இப்படி சொல்கிறான் தெரியுமா? சும்ம அன்ஷஅனாஹு ஹல்கன் ஆகர். ஆகர் என்றால் வேறு ஒரு வித்தியாசமான படைப்பாக படைத்து முடிக்கிறோம் என்று Allah குர்ஆனிலே கூறுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, உலமாக்கள் இந்த ஆயத்துக்கு கீழால் எழுதுகிறார்கள், தாயுடைய கருவறைக்குள் இருக்கும்போது இந்த மனிதனுக்கு ரப்புடைய ரஹ்மத்துடைய பார்வை படவில்லை என்றால் அவனுடைய பிறப்புடைய தோற்றம் வேறாக இருந்திருக்கும். நானும் நீங்களும் முஸ்லிமாக பிறந்தது இரண்டாவது விடயம். மனிதனாக பிறந்தது Allah உடைய ரஹ்மத் மட்டும்தான். சகோதரர்களே, நன்றி செலுத்துகிறோமா? ரஹ்மத் சாதாரண விடயம் அல்ல. தாயுடைய கருவறையில் இருக்கும்போது ஆரம்பிக்கின்ற ரஹ்மத், நாம் முஸ்லிமாக பிறப்பது முதல், நாம் ஆரோக்கியமாக வாழ்வது முதல், நாம் திருமணம் முடிக்கின்ற மனைவியின் மூலமாக நிம்மதியாக வாழ்வது முதல், எங்களுக்கு கிடைக்கின்ற பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் கிடைப்பது முதல், நாம் செய்கின்ற தொழில் பரக்கத்தாக இருப்பது முதல், எங்களுடைய சக்கராத்தில் நாவுக்கு கலிமா வேண்டுமா? எங்களுடைய சக்கராத்தில் கண்ணுக்கு சுவர்க்கம் காண வேண்டுமா? எங்களுடைய கபர் சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற வேண்டுமா? Allah உடைய ரஹ்மத் என்ற ஒன்று மட்டும் இருந்தால் தான் இவை அனைத்தும் நடக்கும். இல்லாவிட்டால் சகோதரர்களே, உலமாக்கள் சொல்கிறார்கள், Allah உடைய ரஹ்மத்துடைய பார்வை படவில்லை என்றால் மூடிய கண்ணை மனிதனால் திறக்க முடியாது போய்விடும். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, இதனாலே தான் Allah சொல்கிறான், மனிதா, இதோ பத்து நாட்களை ஒதுக்கி தந்திருக்கிறேன். எப்படி உன்னுடைய சீசன் காலத்தில், வியாபாரத்துடைய சீசன் காலத்திலே வியாபாரத்துக்காக அயராது பாடுபடுகிறாயோ, தவறு என்று சொல்லவில்லை, தேடச் சொல்லி Allah சொல்கிறான். ஆனால் ஆஹிராவுடைய சீசன் வருகின்ற நேரத்திலேயும் அதற்கு அமல்களை கொண்டு கொள்ளையடிக்க பழகிக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் மறுமையில் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்தாலும் Allah உடைய ரஹ்மத் இல்லை என்றால் சுவர்க்கம் செல்ல முடியாது. அமல்கள் செய்யக்கூடாது என்று அர்த்தமல்ல, அமல்கள் செய்ய வேண்டும். இருந்தாலும் சுவர்க்கம் கொண்டு போய் சேர்ப்பது அந்த ரஹ்மத் ஒன்று மட்டும்தான். சகோதரர்களே, எவ்வளவு இரக்கமுள்ள Allah அதற்கென்று பத்து நாட்களை தந்து Allah விடத்திலே என்னிடத்திலே கேளு அடியானே, இது உனக்கு மிக முக்கியம், இது இல்லாமல் உன்னால் ஒன்றும் சாதிக்க முடியாது, எதையும் செய்ய முடியாது என்னுடைய ரஹ்மத் இல்லாமல். அடியானே, என்னிடத்திலே கேள், நான் தருகிறேன். ஒவ்வொரு நாளும் அடிவானத்துக்கு Allah வருகிறான். பதினொரு மாதங்கள் ஒவ்வொரு நாளும் Allah விடத்திலே ரஹ்மத்தை நாம் கேட்க வேண்டும். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் Allah எங்களை கேட்கச் செல்கிறான். அவன் ரஹ்மத்தை சொரிந்து கொண்டிருக்கிறான். நான் உனக்கு ரஹ்மத்தை தருகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் Allah விடத்திலே கேட்ட ஒரு விடயம்தான் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் மட்டும்தான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் Allah விடத்திலே நாற்பது வருடங்கள் அழுது Allah விடத்திலே துஆ கேட்டார்கள். அவர்கள் செய்த ஒரு தவறுக்காக வேண்டி ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். Allah விடத்திலே ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பது வருடங்கள் Allah விடத்திலே துஆ கேட்டார்கள். மக்ஃபிரத்துக்காக வேண்டியும் ரஹ்மத்துக்காக வேண்டியும் Allah விடத்திலே துஆ கேட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய ரமலானுடைய முதல் நாளை கடந்து விட்டோம். இரண்டாவது நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரஹ்மத்துடைய பத்திலே Allah விடத்திலே நாம் எந்த அளவுக்கு கையேந்துகிறோமோ, Allah விடத்திலே இந்த ரஹ்மத்தை நாம் கேட்குகின்றோமோ, அப்போதுதான் என்னுடைய என்ன அமல்கள் இருந்தாலும் சரி, என்ன விடயங்கள் இருந்தாலும் சரி, எம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்திலேயும் Allah வுடைய ரஹ்மத் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை நாம் சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் இந்த காலத்திலே Allah விடத்திலே ரஹ்மத்திலிருந்து நாம் நிராசையாகிவிடக்கூடாது. இந்த இந்த ரமலானுடைய மாதத்தை வீணடித்து விட வேண்டாம். ரமலான் வரும், முதல் பத்தும் சென்றுவிடும், இரண்டாவது பத்தும் சென்றுவிடும், மூணாவது பத்தும் சென்றுவிடும், அடுத்த வருடம் ரமலான் வந்துவிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, மரணத்துக்கு கால எல்லை கிடையாது. இன்று வாலிப சமூகம் ஏதோ ஒரு தா ஏதோ ஒரு வகையிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஐம்பது வயதை தாண்டியவர்கள் இன்று உயிரோடு வாழ்கிறார்கள். ஆனால் இருபதுக்கும் நாற்பத்தைந்து வயதுக்கும் உடைய வாலிப சமூகம் இன்று மரணத்தை தான் வரவழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி வருடமாக, கடைசி ரமலானாக இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்த வருடம் யார் இருப்போம் என்றும் யாருக்கும் தெரியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவேதான் நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நான்கு விடயங்களின் மூலமாக எம்முடைய கால நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு சரியான முறையிலே எம்முடைய உள்ளத்திலே நீயத்து வைத்து வைக்க வேண்டும். நல்ல நீயத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நீயத்திலே இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே சில வழிகளை, சில சில நிபந்தனைகளை, சில வழிகளை எமக்கு தந்திருக்கின்றார்கள். அவருடைய வழிகாட்டலின் பிரகாரம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் கழிப்போம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானுக்கு முன்னால் மரணித்தவர்களை விட இந்த ரமலானில் மரணிப்பவர்களுடைய விசேஷமான ஒரு மரணமாக இருக்கும். அதே போல் இந்த மர ரமலானுக்கு பின்னால் மரணித்தவர்களுடைய இருக்கக்கூடிய அந்த மரணித்தவர்களுடைய நன்மை பட்டோலைகளும் சிறப்பாக இருக்கும். அதனாலே தான் அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் நான்கு விடயங்களின் மூலமாக, நான்கு அமல்களின் மூலமாக நாம் இந்த ரமலானை நாம் கழிப்போம் இன்ஷா Allah. எல்லோரும் நாம் நீயத்து வைத்துக் கொள்வோம். நீயத்துக்கு கூலி இருக்கின்றது. அந்த நீயத்திலே நாம் இஸ்திகாமத்தாக இருப்போம் என்று சொன்னால் Allah அதற்குரிய வழிகளை எமக்கு திறந்து கொடுப்பான் இன்ஷா Allah. எல்லோரும் நீயத்து வைப்போம். எல்லோரும் நீயத்து வைப்போமா இன்ஷா Allah? நாலு விடயங்களை நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே செய்வது. முதலாவது தொழுகை. அவ்வல் ஜமாத்தோடு ஐந்து நேர தொழுகைகளையும் நாம் அவ்வல் ஜமாத்தோடு தொழுவது. என்ன சந்தர்ப்பம் இருந்தாலும் சரி, என்ன விடயங்கள் இருந்தாலும் சரி, நாம் ஐந்து நேர தொழுகையும் அவ்வல் ஜமாத்தோடு, அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, நாம் அங்கு போய் இந்த ஜமாத்து தொழுகை தொழுவது. அதிலே நாம் இஸ்திகாமத்தாக இருப்பது, உறுதியாக இருப்பது. Allah அதற்குரிய வழிகளை திறந்து தருவான். ஒமா தஷாஊன இல்லா ஐயஷா Allah. Allah எதை நாடினானோ அதை தவிர வேறு எதுவும் நடக்காது. எனவே நாம் நீயத்து வைப்போம். நீயத்துக்குரிய கூலி Allah எமக்கு தருவான். சில சந்தர்ப்பங்கள் விடுபடுகின்ற போது அது வேண்டும் என்று இல்லாமல் ஏதோ ஒரு சந்தர்ப்பமாக இருந்தால் அதற்குரிய கூலி Allah தருவான். அது முதலாவது விடயம். இரண்டாவது நோன்பு. நோன்பை எல்லோரும் நோற்றுக்கொள்வோம். சிறு சிறு வேலை பல்களுக்காக வேண்டி, சிறு சிறு வியாபாரத்துக்காக வேண்டி நாம் நோன்புகளை விட்டு விடாதீர்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பை விட்டால், வேண்டும் என்று ஒரு நோன்பை விட்டால், ஏனைய காலங்களில் ஆயிரம் நாட்கள் நோன்பு வைப்பதை விட இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்புக்கு சிறப்பு இருக்கிறது. எனவே சிலர்களுக்கு நோன்பை விடுவதற்கு சலுகைகள் இருக்கிறது. நோயாளிகள், பெண்கள், பெண்களுக்கும் சில நோய்கள் இருக்கிறது, அவர்கள் விடுவார்கள். ஆனால் மற்றவர்கள் சிறு சிறு வேலை பளுகளுக்காக வேண்டி, தொழில் தொழிலுக்காக வேண்டி நோன்புகளை சிலர்கள் விடுகிறார்கள். தயவு செய்து இந்த ரமலானுடைய மாதம் உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி வருடமாக இருக்கலாம் என்பதை நினைத்து சிறு சிறு வேலை பளுகளுக்காக வேண்டி இந்த ரமலானை நோன்பை விட்டு விடாமல் நாம் நோன்பை நோற்றுக் கொள்வது, அதற்குரிய நீயத்தை வைத்துக் கொள்வது. மூன்றாவது விடயம் அல் குர்ஆனை பாராயணம் செய்வது, குர்ஆனை ஓதுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஜுசு ஓதினால் இன்ஷா Allah இந்த ரமலான் முடிகின்ற காலகட்டத்திலே முப்பது ஜுசுக்களை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இருபது பக்கம் ஒரு ஜுசுவிலே இருக்கிறது. ஐந்து நேர தொழுகையிலும் முன்பின் தொழுகை சுன்னத்தான தொழுகைக்கு பின்னால் இரண்டு மூன்று பக்கங்கள் நாம் குர்ஆனை ஓதுவோம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவை முடிக்கலாம். ஹாஃபிஸ்மார்களுக்கு தேவையில்லை, பதினைந்து நிமிடத்திலே அவர்கள் ஒரு ஜுசுவை ஓதி முடிப்பார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஐந்து வக்து தொழுகையிலேயும் குர்ஆனை அந்த தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அதற்கு முன்னாலும் இந்த குர்ஆனை நாம் எடுத்து ஓதுவோம் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்ற நீயத்தோடு நாம் ஓதுவோம் என்று சொன்னால் இன்ஷா Allah அதனுடைய பலனை இந்த ரமலான் முடிகின்ற போது நாம் கண்டுகொள்வோம். நாலாவது விடயம்தான் சதகா, தான தர்மம் செய்வது. ஜகாத் வேற, சதகா வேற. ஜகாத் ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தில் இருந்து வருடத்திலே கணக்கு பார்த்து கொடுக்குகின்ற அது கட்டாயமான ஒரு சிலர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டது. அது இரண்டரை வீதம் அவர்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் சதகா என்பது எல்லோரும் கொடுக்க வேண்டும். ஜகாத் கொடுத்தவர்களும் கொடுக்க வேண்டும், சதகா அனைவர்களும் கொடுக்க வேண்டும். அண்டை அயலவார்கள், குடும்பத்தார்கள், ஏழைகள், இவ்வாறானவர்களுக்கு தன்னால் இயன்ற அளவு சதக்கா கொடுக்க வேண்டும். சதக்காவும் கொடுப்பதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களை சொல்லி இருக்கின்றார்கள். அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, வருகின்ற கஷ்டங்கள் முசீபத்துகளில் இருந்து இந்த சதகா பாதுகாக்கும். அதே போல் கெட்ட மரணத்தை விட்டும் இந்த சதகா பாதுகாக்கும். சில பேர் சொல்லுவார்கள், அவர் மயில் இலையில் தப்பினார். அதாவது அந்த இடத்திலே அவர் மயில் இலையில் தப்பினார் என்று சொன்னால் அவர் ஏதாவது அங்கே நல்லது செய்திருப்பார், அதனால் அங்கே அவருக்குரிய அந்த தண்டனை வருகின்ற ஆபத்து அது நீங்கி இருக்கும். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, சதகாவை எல்லோரும் தான தர்மங்களை செய்து கொள்ள வேண்டும். உங்களால் இயன்ற அளவு அந்த தர்மத்தை நாம் செய்து கொண்டு இந்த ரமதானுடைய மாதத்திலே நல்ல அமல்களோடு நல் அதிகமான நன்மைகளை நாம் சம்பாதித்தவர்களாக இந்த ரமதானை நாம் கடக்க வேண்டும். அதனால இந்த நான்கு விடயங்களிலும் நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நீயத்துக்கு கூலி இருக்கின்றது, அதிலே இஸ்திகாமத்தாக இருப்போம். எல்லாம் வல்ல Allah பேசப்பட்ட விடயங்கள் அனைத்தையும் கேட்டு நானும் நீங்களும் நடப்பதற்கு Allah எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.